நினைச்சுக்கிட்டு இருக்காரு. ஒரே ஒரு தடவை அமீர் சொல்லிடட்டும், அதை வளர்த்துக்கிட்டே இருக்காங்க. காரணம் முடிவுக்கு வராதுன்னு நான் சொல்றேன். அப்புறம் இல்ல வளர்ப்பீங்கன்னா வளர்க்க ஒண்ணும் இல்லை, மூணு மணி நேரம் உட்காந்துருந்தா இன்னொரு மூணு மணி நேரம் உட்காந்துருக்க மாட்டேன். நல்லா உட்காந்துருப்போம், எல்லாரும் உட்காந்துருப்போம். கேளுங்க.
அமீர் சார், இடி இடி பிரச்சனை அப்புறம் இருக்கட்டும், படத்திலேயே இன்னொரு பிரச்சனை வச்சிருக்கீங்க.
ஆ, அமி ஆ, அமி
இங்க யார் முட்டி போட்டு பதவிக்கு வந்தாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். இது ட்ரைலர்லயே நீங்க சொல்லியிருக்கீங்களே நேரடியா, அதுவும் அவங்க கட்சியுடைய பேரையே வச்சு நீங்க கொண்டு வந்திருக்கீங்க.
சொல்லலை, சொல்ல வச்சாங்க. அது அதுக்கு அவர் தான் பதில் சொல்லணும்.
அதான் ரெண்டு பேர்ல யாருன்னு தான் கேக்குறேன்.
அவர் தானே எழுத்து தயாரிப்பு இயக்கம்னு போட்டிருக்காரா இல்லையா? அவர்கிட்ட தான் நீங்கள் கேட்கணும்.
அது பா பாபா சார் சொல்லுங்க. ஏன்னா நேரடியா டைரக்டா வந்து ஒரு இது சொல்லியிருக்கீங்க.
காலில் விழுகாத அரசியல்வாதி யாரா இருந்தா சொல்லுங்களேன். பகுத்த
இல்ல இன்னி இன்னைக்கு காலில் விழுந்த அரசியல்வாதி யாருன்னு கேட்டா எல்லா குழந்தையும் சொல்லுவாங்கல்ல.
என்னைக்குமே விழுகுறாங்க, என்னைக்குமே விழுகுறாங்க. பகுத்தறிவு பேசுற கட்சியா இருக்கட்டும், சுயமரியாதை கட்சியா இருக்கட்டும், அங்கேயே தலைவர் காலில் விழுகிறத நீங்க எல்லாம் பார்க்கலையா? நீங்க அந்த நேரத்துல அந்த காட்சி எடுக்கும்போது அப்படி ஒரு வசனம் தோணுச்சு, அதை படத்துல வச்சிருக்கோம். மற்றபடி எந்த விதமான உள்நோக்கமும் இல்லை. சம்பந்தப்பட்ட நீங்க நினைக்கிற யாரை நினைக்கிறீங்களோ அவங்க பார்த்தா கூட சிரிச்சு போயிடுவாங்க, என் மேல கோவம் வராது.
அதான் இடி இடி பிரச்சனை இபிஎஸ் பிரச்சனை ஆயிரும் போது.
அமீர் சார் இங்க, அமீர் சார் இங்க இங்க பரத் இங்க வணக்கம் வணக்கம் தலைவா, ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான். அ, தம்பி
யாராவது ஒருத்தர்.
நம்ம கலப்புனா எல்லாருமே வந்துடும் அந்த சண்டை.
ஒரு ஒரு ஒருத்தரா கேள்வி கேளுங்க. மைக் கொடுத்துருக்கோம். மைக் உங்க கையில வந்ததுக்கு அப்புறம் கேள்வி கேட்டா நல்லா இருக்கும்.
மைக் வச்சிருக்கோம், பேசுங்க ஃபர்ஸ்ட்.
தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக படத்துல படத்துல பல தளங்கள்ல பயணப்பட்டுட்டு இருக்கு. அமீர் சார், அமீர் சார் கிட்ட தொடர்ச்சியா ப- பல தளங்கள்ல பயணப்பட்டுட்டே இருக்கீங்க. ஆனா ஒரு கலைஞனுக்கு சர்ச்சையின் செல்லக்குள்ள ஏதோ ஒரு பழைய படத்துல இருந்து ஒரு சர்ச்சை வருது, இல்லைன்னா புதுசா இப்போ ஒரு சர்ச்சை, நீங்களே வந்து அது கிளாரிபிகேஷன் தானே வந்து நீங்க பேச வேண்டிய கட்டாயம். இது எந்த அளவுக்கு உங்களுடைய அந்த கலை, அதை நீங்க கான்சென்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள்ல பாதிப்பு ஏற்படுத்துது, அது எப்படி உங்களை நீங்க?
சமரசம் இல்லாத என்னுடைய வாழ்க்கை தான் எனக்கு இவ்வளோ பெரிய சிக்கலை கொடுக்குறதா நான் நம்புகிறேன். நான் யாரோடையும் சமரசம் செய்ய தயாராக இல்லை. அதனால எனக்கு சிக்கல் இருக்குது, அதை நான் விரும்பி ஏற்றுக்கிறேன், அவ்வளோதானே. இதில் என்ன இருக்குது? நான் பிறருக்கு தொல்லை தரலாம் பாருங்க, என்னால் பிறருக்கு தொல்லைன்னு இது வரைக்கும் ஒரு செய்தி வந்திருக்கா? இத்தனை ஆண்டு காலம் அந்த சினிமாவில் எனக்கு தொல்லை வந்திருக்கு, அதை நான் விரும்பி ஏற்றுக்கிறேன், சந்தோஷமா ஏற்றுக்கிறேன். இருக்கிற காலகட்டத்தை சந்தோஷமா கடத்திட்டு போறேன், அவ்வளோதான்.
ஒரே ஒரு விஷயம் சார், இப்போ இந்த வழக்கு முடிஞ்சிருச்சா?
இல்லையே, வழக்கு இல்லை,
முடியல.
சமட்டமும் நான்
குற்றப்பத்திரிகை.
அப்புறம் அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு படைப்பாளியா உங்களை எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
இருக்காங்களே.
நன்றி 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 நன்றி.
ஸோ இந்த பாடல்கள் ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப ஒரு கமர்ஷியலா நல்லா ஹிட் ஆகுறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். ஒரு நிமிஷம், ஆ, ஒரு நிமிஷம், வாழ்த்துக்கள்.
அண்ணே முடிச்சிடட்டுமே, அண்ணே முடிச்சிடட்டுமே. ஆ
ஆனா இப்போ அஹ், நீங்க வந்து இது யாருக்காக தண்ணியில விளக்கம் கொடுக்குறீங்க? உங்களை வந்து அவதூறு அடிப்படை ஆதாரம் இல்லாம அவதூறு பரப்புறவங்க அவருடைய பேச்சை கேட்டு உங்களை யாரும் பனிஷ்மெண்ட் கொடுத்துட போறது இல்லை நீதிமன்றம். இங்கே மேடையில இருக்கிறவங்க யாரும் உங்களை நல்லவங்கன்னு சர்டிஃபிகேட் கொடுத்தது கொடுக்கறதுனால நிரபராதின்னு விடுவிக்க போறதும் இல்லை.
இல்லை, நியாயமான பேச்சு.
உங்க விசாரணை முடிவுல தான் வரப்போகுது. அப்புறம் ஏன் அதை வந்து நீங்களே ஒரு திரும்ப திரும்ப அதை கேள்வி வாங்கிட்டே இருக்கீங்க?
ஏன் கொடுத்தேன்னு கேட்குறீங்க?
அது ஒரு கேள்வி, அதுக்கு பதில் சொல்லுங்க.
நான் அதாவது நான் தொடர்ச்சியாக எப்பொழுதுமே பத்திரிகையாளர்களை சந்திக்கிறவன். இந்த வழக்கு குறித்து எங்கிட்ட இந்த சர்ச்சை தொடங்கின உடனே எங்கிட்ட தொடர்பு கொண்டு ஒரு பேட்டி வேணும், இது குறித்து கேட்கணும்னு கேட்கும்போது நான் சொன்னேன், இந்த மாதிரி விசாரணை சம்மன் வந்திருக்கும் பொழுது என்னை தொடர்பு கொண்டாங்க. அப்போ நான் சொன்னேன், நான் விசாரணை முடிச்சுட்டு வந்து ஒரு மூணு நாலு நாள் சந்திக்கிறேன்னு சொன்னேன். ஆனால் சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படலை. அடுத்து அடுத்து விசாரணை விசாரணைன்னு வந்துக்கிட்டே இருந்தது. கிட்டத்தட்ட எழுபது நாட்களுக்கு பிறகு இன்னைக்கு தான் முதல் முறையாக பத்திரிகையாளர்களை சந்திக்கிறேன்.
சந்திக்கிறீங்க. ஆனா இது ஒரு படத்தோடைய உயிர் தமிழுக்கு அப்படின்ற ஒரு படம் பத்து நாள்ல ரிலீஸ் ஆக போகுது, அஞ்சு நாள்ல ரிலீஸ் ஆக போகுது.
அதனால நான் அதை சொல்ல வேண்டியது.
இப்போ இந்த படம்
நான் நீங்க ஏன் தன்னிலை விளக்கம் கொடுத்தீங்கன்னு கேட்குறீங்க. கொடுத்ததுக்கு அப்புறமும் நாலு கேள்வி மிச்சம் இருக்கு பாருங்க.
இல்ல, அதுதான் இது இது வந்து வேற ஒரு என்டையர்லி டிஃபரெண்டான ஒரு கான்செப்ட் தானே.
Director sir,
அப்புறம் கருப்பழனி பண்ண உங்களுக்கு ஒரு கேள்வி. ஆமா, உங்களுக்கு ஒரு கேள்வி.
நான் சும்மா வாழ்த்த வந்தேன், வந்த இடத்துல என்னைய மாப்பிள்ளை ஆக்காதீங்க நீங்க.
எந்த மலரும் தண்ணீரை வந்து அப்சர்வ் பண்ணாது. எந்த மலரும்
யாரு?
director sir, director sir,
எந்த ஃபிளவர்ஸும் தண்ணீரை அப்சர்வ் பண்ணாது.
ஆமா,
உங்களுக்கு ஏன் அந்த தாமரை மேல இவ்வளவு வன்மம்? அது நம்மளுடைய தேசிய பறவை, தேசிய மலர்.
இருங்க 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 இரு ஓகே.
அது வந்து எந்த கட்சியினுடைய மலர் சின்னம் அப்படின்றத தாண்டி ஒரு தேசிய மலர். அப்ப அது ஏன் உங்க தாமரை மேல உங்களுக்கு அவ்வளவு வன்மம்?
உங்களுக்கு என்ன படம், என்ன மலர் பிடிக்கும் உங்களுக்கு? இல்ல சார் உங்களுக்கு இல்ல சார் உங்களுக்கு பிடிச்ச ஒரு மலர். எனக்கு மல்லிகைப்பூ பிடிக்கும் சார்.
பிடிக்கும் பிடிக்காதுதான்.
எனக்கு மல்லிகைப்பூ ரொம்ப பிடிக்கும்.
தாமரை தேசிய மலர், தாமரை தேசிய மலர், தேசிய மலரை நீங்க ஏன் அவ்வளவு வன்மம் உங்களுக்கு?
இருங்க சார், எனக்கு மல்லிகைப்பூ, ஐயோ எனக்கு மல்லிகைப்பூ ரொம்ப பிடிக்கும். ஐயோ அதனால
director sir, ஒரே ஒரு கொஸ்டின் உங்கள்ட்ட சார்.
அதனால என்ன நீங்க சொல்லுங்க, ஏன் உங்க வன்மம் நான் கேட்டேன்.
ஏன்னா காசி ஆனந்தனுக்கு அது இருந்துச்சு, அதனால எனக்கு அது இருக்கு.
என்ன காசு
ஓகே
காசி ஆனந்தனுக்கு இருக்கு, அது காசி ஆனந்தன் எழுதுனது. காசி ஆனந்தன் எழுதுனதை நான் கூட சொன்னது.
டைரக்டர் சார், படத்தை வந்து பிசினஸ் பண்ண விடலன்னு சொல்லி நீங்க சொல்லியிருந்தீங்க.
அமீர் சார், ஆக்சுவலா
உங்கள்ட்ட ஒரு ஆடியோ இருக்குன்னு வேற சொல்லியிருந்தீங்க. அதை நீங்க இப்ப சொன்னதே வந்து பெரிய சர்ச்சையா சர்ச்சையாகும். இப்ப இதை பத்தி பேசுவாங்க, யாரா இருக்கும் என்னன்னு. அதை நீங்க ஓப்பனா சொல்லிட்டீங்கனாலே அது முடிஞ்சிரும்ல. இப்ப யார் இவங்க தான் எங்களுக்காண்டி இது படத்தை வெளியிட பிரச்சனை பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி
நான் யாரையும் பேரை குறிப்பிட்டு சொல்லல. சம்பந்தப்பட்டவங்க ஒரு வேளை பதில் சொன்னாங்கன்னா நான் அப்ப நான் வெளியிடுறேன். நான் என்கிட்ட இருக்கு, தனியா வாங்க வெளியே, உங்களுக்கு தனியா காட்டுறேன்.
கண்டிப்பா கேட்போம் அவங்கள்ட்ட.
அமீர் சார் ஆக்சுவலா கண்ணகி கண்ணகி படத்தை சென்சார் போர்டு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு படம் இது பண்ணாங்க.
டைரக்டர் சார், டைரக்டர் சார் உங்களுக்கு ஒரு கொஸ்டின். டைரக்டர் சார்,
கண்ணகி படம் காமிச்சதுக்கே தூக்கிட்டாங்க. ஆனா நீங்க பிரபாகரன் அவ்வளவு போல்டா வச்சிருக்கிறீங்களே, சென்சார் போர்டு கேட்கலையா?
இல்லை கேட்டிருக்காங்களே, ஒரு இடத்துல கட் பண்ணியிருக்காங்களே. சென்சார் போர்டு வந்து அந்த பாடல் காட்சியில அந்த சீருடையோடு இருக்கிற மாவீரன் பிரபாகரன் அவர்களுடைய புகைப்படத்தை சென்சார் பண்ணியிருக்காங்க. பண்ணியிருக்காங்கல்ல, பண்ணியிருக்காங்க. இது வெளியில இருக்கு, படத்துல கட் பண்ணியிருக்காங்க.
சார், தமிழ்நாட்டுல அத்தனை அரசியல்வாதிகள் இருக்காங்க. உங்களுக்கு தான் இங்க இங்க அரசியல்வாதி இருக்காங்க. ஏடிஎம்கே சைட்ல வந்து ரெண்டு பேர் போட்டீங்க. அண்ணா இருக்காரு, பேரறிஞர் காமராஜர் இருக்காங்க, சரிங்களா? சாரி, காமராஜர் அண்ணா இருக்காங்க.
பெருந்தலைவர்.
அவரெல்லாம் விட்டு பிரபாகரன் போட்டோ போட காரணம் என்ன? ஏன் கட்ட விட்டு? ஏன்னா அவர் போட்டோ போட்டாவே யூடியூப்ல மறைக்கிறாங்க, எல்லா சேனல்ஸ்லயும் வந்து கட் பண்றாங்க, எல்லா பிரச்சனையும் வருது. தெரிஞ்சு நீங்க போட்டீங்களா? என்ன என்ன காரணமா இருக்கும்?
அண்ணன் சொல்லுங்க.
அண்ணா காமராஜர் ஏன் போடலன்னா அப்ப நம்ம பிறக்கவே இல்லை. அதனால நமக்கு தெரிஞ்ச தலைவர் இவங்க, அதை நம்ம போட்டிருக்கோம். ஐயா பிரபாகரனை போட்டது ஆயிரம் கருங்க கைகள் மறைத்து நின்றாலும் மாதவன் மறைவதில்லைங்கிற மாதிரி அவரோட புகழை யாராலையும் எந்த காலத்திலையும் மறைக்க முடியாது.
இல்ல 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 சார்,
அப்படி ஒரு வேளை இப்ப ஐயா பிரபாகரன் வந்து இருக்காருங்கிறதுனால நாங்க போட மாட்டோம்னா பரவாயில்ல.
பாபா சார், அதுவும் கலைஞர் பக்கத்துல போட்டதுனால தான் கேட்குறோம் இந்த கேள்வியை.
தனித்தனியா தானே இருக்காங்க, பக்கத்துல இருந்தாலும் தனித்தனியா தானே இருக்காங்க.